உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ஆலயம் மேட்ரிமோனி டிவியினுடைய வாடிக்கையாளர்கள், சிம்ம ராசி சகோதரிகள், ஏன்னா இது சகோதரிகளுக்காக போடுற வீடியோ, பெண்களுக்காக நிறைய வீடியோ போடணுன்னு இருக்கேன். கொஞ்சம் இடையில தாமதம் ஆயிடுச்சு. அந்த வகையில் சிம்ம ராசிக்கார சகோதரிகள், சிம்மம் எப்பொழுதும் நேர்மை, உண்மை, உழைப்பு, தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அதிர்ஷ்டங்களை நம்பாமை, உழைப்பால் உயருதல் என்று இருக்கக்கூடிய சிம்ம ராசி சகோதரிகள், ஒரு சில சிம்ம லக்கண சகோதரிகள், இவர்களெல்லாம் பார்த்து ஜாதகம் பார்க்க வரும்போது, பொருத்தம் பார்க்க வரும்பொழுது இவங்களதை வந்து நம்ம எடுத்து நல்ல ஜாதகம்னு சொன்னோம்னா, சார் அது சிம்ம லக்கணங்கிறாங்க, எப்படிங்க ரொம்ப ஹார்ஸாக இருக்குங்கிறாங்க. தப்புங்க. லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துவது யார்? சூரியன். அதை அடிப்படையாக கொண்டு ஒரு சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்கணக்கார பெண்கள் அவங்க அவங்களுடைய வேலையில் சரியாக இருப்பார்கள். நீங்கள் ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த மந்தத்தன்மை, அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமுக்கமாக செயல்படுறது, பொய் பேசுறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, இதெல்லாம் கணவன் பண்ணால் சிம்ம ராசிக்கு அது எப்படி பொறுக்குமா? அடுத்த நிமிஷம் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடும். ஆக அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கார சகோதரிகளுக்கு எப்படிப்பட்ட கணவன் அமைந்திருக்கிறார் என்று அந்த கிரகங்கள் ரீதியாக ராசி ரீதியாக தெரிந்து கொண்டமையானால் ஒன்று அதுக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்ளலாம், அல்லது ஏற்றுக்கொள்ளலாம், அல்லது அந்த கணவனுடைய குணாதிசயங்களை மாற்றி அமைக்கலாம். இவ்வளவுதான். ஒரே ராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசிக்கார பெண்கள் அதே சிம்ம ராசிக்கார ஆண்களை ஏன் தவிர்க்க வேண்டும் என்றால், அந்த லா அண்ட் ஆர்டர் சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது குடும்பத்துக்குள்ளார ஏதாவது சில ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட் நட்சத்திர ரீதியாகவோ ஏதாவது செய்ய வரும்போது சண்டை வந்துடும். அடுத்தது, எப்போதுமே சிம்ம ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களை தொடர்பு கொள்ளும் பொழுது சிம்மத்தினுடைய அந்த அதிகாரம், நிர்வாகம், திறமை எல்லாமே இவர்னால் ஏற்றுக்கொள்ளப்படும். கன்னி வந்து அதை அக்செப்ட் பண்ணிடும். கன்னிக்கு வந்து தன்னை வழிநடத்துறது பிடிக்கும். சரியான தலைமையின் கீழ் நான் பணியாற்ற வேண்டும், அதுதான் கன்னியினுடைய ஆசை. சரியான தலைமை என்றால் யார்? சிம்மம் தானே.
புரியுதுங்களா? அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பொதுவாக ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியனை இங்க நீசம் செய்ய வைப்பது துலாம் ராசி. அதனால இந்த ராசிக்கு 12வது ராசியாக இருந்தாலும் 11வது ராசி சிம்ம ராசிக்கு தன்னுடைய முயற்சியை வெளிப்படுத்தி டெவலப்மெண்ட் கொண்டு போகக்கூடியவராக இருந்தாலும் இந்த சுக்கிரன் இங்கே பகை பெறுவார், சூரியன் இங்கே நீசம் பெறுவார். இவங்களுக்குள்ளார கல்யாணம் பண்ணி ஒரு ஈகோ ப்ராப்ளம் வரக்கூடாது. நீயா நானா அப்படின்னு வந்தா போட்டு இறங்கி பார்த்துடலாம். அப்போ ஷட்பலத்திலாம் ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி நல்லா பவர்ஃபுல்லாக இருந்தாருன்னா இவங்களை தோக்கடிச்சிருவீங்க. துலாம் ராசி நல்லா பவர்ஃபுல்லாக இருந்தாருன்னா சிம்மத்தை தோக்கடிச்சிரும். ஏன் இந்த முரண்பாடு? விட்டு விட்டு நம்ம அடுத்த ராசியை பார்க்கலாம்ல. பாருங்க, விருச்சிகம் சிம்ம ராசியினுடைய கேந்திர ராசி, விருச்சிக ராசியினுடைய கேந்திரம் தசம கேந்திரம் சிம்மம். இவர்கள் ராசிக்கு அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் நட்பான கிரகங்கள். சூரியன் பிளஸ் செவ்வாய், சூரியன் செவ்வாய் இருவரும் இணைந்து 10ஆம் இடத்தில் இருந்தால் திக்பலம். அது மாதிரி விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்து ராசியாகிய சூரியன் திக்பல ராசி. இவர்களுக்குள்ளார ஒரு மேடு ஃபார் ஈச் அதர், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஸ்திர ராசிகள், எந்த முயற்சியும் வெற்றிகரமாக மாற்றக்கூடியவர்கள், வாழ்வில் வளம் பெறக்கூடியவர்கள். புரியுதுங்களா? அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி கணவன் சிம்ம ராசி பெண்களை மணப்பதால் சிம்ம ராசியினுடைய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, வீரம் இதெல்லாம் அவர்களுக்கு பிடிக்கும். ஏன்னா குரு எப்போதுமே சாத்வீகமானவர், நல்லவர், வல்லவர், யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காதவர். சூரியன் அப்படி அல்ல, தவறு செய்தால் தண்டிக்கக்கூடியவர்கள், தவறென்று தெரிந்துவிட்டால் விடமாட்டார்கள். இவர்கள் தவறென்று தெரிந்துவிட்டால் விலகி ஓடி விடுவார்கள். தனுசு அவருடைய செல்போன் நம்பரையே எரஸ் பண்ணிட்டு வேண்டாம் சாமி போயிருங்க. ஆனா சிம்மம் அப்படி இல்லை, தவறு செய்தால் தண்டனை நிச்சயம் என்று நியாயமான முறையில் தண்டனை வாங்கி தருவதால் இவருக்கு இவர் நல்ல முன்னேற்றமும், இவருக்கு இவர் நல்ல உபதேசமும் நல்ல ஆலோசனையும் வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த காம்பினேஷன் நல்ல காம்பினேஷன். சிம்ம ராசி மகர ராசி, இது ஆண் ராசியாக இருந்து மகரம் பெண்ணாக இருந்தாலும் சிம்மம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெண் வந்து சிம்ம ராசியாக இருந்து கணவன் மகரமாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் மட்டுமே தான் ஒத்த கருத்துக்கள் ஏற்படும். இல்லைன்னா கருத்துக்கள் மாறி மாறி வரும். இதெல்லாம் என்னுடைய அனுபவம். அதனால் நாங்கள் மேக்சிமம் சேர்க்கறது இல்லை. ஒரு சிலர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, எல்லாத்துலேயும் நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்து நான் சிம்ம ராசி தான், என் கணவர் மகர ராசி தான், என்ன பண்ணுறது, 40 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி நல்லா தான் போயிட்டுருக்கும்பாங்க. எப்படி நல்லா போயிட்டுருக்கு? யாரோ ஒருத்தங்க விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. இன்றைய கால பிள்ளைகள் விட்டு கொடுப்பார்களா? வருங்கால சந்ததிகளை வளமான பாதையை காண்பிக்க வேண்டும் என்பதை நான் அறிவேன். அந்த வகையில் சிம்ம ராசி மகர ராசி நோ மேட்சிங். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் கும்ப ராசிக்கு அதிபதி சனி, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியனை சேர்க்கலாமா சார்? சம சப்தமத்துல அதை பார்க்குறோம். சம சப்தமத்துல நாம பார்க்குறோம். நம்மளுடைய எனிமி உள்ளார வந்தா என்ன செய்யறோம்? உள்ள விட மாட்டோம். எதிரி நாட்டுக்காரன் நம்ம உள்ள வர முடியாது, வந்தால் நம்ம ஷூட் பண்ணிடுறோம். ஆனால் நாம் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு என்ன செய்யறோம்? அந்த நாட்டுக்குள்ளாரே போய் கிரிக்கெட் விளையாடுறோம். அவங்களும் நம்ம நாட்டில் வந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க இல்லையா? விளையாட்டுங்கிறது வேறு, உறவுகள் இந்த மாதிரி வேறு. இது உறவை உறவாடும் பொழுது சிம்மம் 8ஆம் ராசியான உறவு, இது 7ஆம் ராசியான உறவு. இவ்வளவுதான் வித்தியாசம். 7ஆம் ராசிங்கிறது சம சப்தமங்கிறது மித்ரு நட்பு, 8ங்கிறது வதம், அது டூ ஆர் டை, சிக்கல்ல போய் மாட்டும். சரி, இது 8 தானே சார் மீனம். சிம்ம ராசிக்கார ஆண்களுக்கு பெண்களுக்கு மீன ராசிக்கார ஆண்களை பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்தில் சிம்ம ராசியினுடைய அந்த தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கிராண்டாக செயல்படுறது, எதுலையுமே டாப் ஒன் மாடலாக இருக்கிறது, டாப் எண்ட் மாடலாக இருக்கிறது. இவங்க வந்து ரொம்ப லேசினஸாக இருப்பாங்க, ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க, செலவு செய்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஆக இவங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் இயற்கையில் நண்பர்கள். ஆனால் மன வாழ்க்கை என்று வரும்பொழுது இவருடைய டாம்பிகத்தை இவரால் ஏற்றுக்க முடியறதில்லை. சுப சஷ்டாஷ்டக வர்க்கம்தான். திருமணம் செய்தால் எந்த பிரிவினையெல்லாம் வராது. ஆனால் பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும். எந்த மாதிரி இந்த செலவு செய்கிறது, ஒரு பொருளை வாங்குறது, இது எல்லாமே பிராண்டடாக போயிட்டு இருக்கும். மீனம் இப்போதைக்கு கிடைச்சதா போதும்னு சொல்லி போயிட்டு இருக்கும். பிராண்டடு 20,000 ரூபா இல்லை, இப்போதைக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு வந்து இது வெறும் 5,000 ரூபா, 15,000 மிச்சம் இல்லைன்னு பார்க்கும், இது தரமானதாக வாங்கணும்னு பார்க்கும். இதுதான் உங்களுக்குள்ளார பிரச்சனை.
சிம்ம ராசி மேச ராசி ரெண்டு பேருக்கும் அதிபதி நட்பு கிரகங்கள். ஒருவரை ஒருவர் முன்னேற்றி விடுதல், அறிவுரை சொல்லுதல், ஆலோசனை கேட்டுதல், ஒரு மேடு ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான ராசிகளுடைய காம்பினேஷன் அது. சரிங்களா? அடுத்தது ரிஷப ராசி சிம்ம ராசி ரெண்டுமே ஸ்திர ராசி, ரெண்டுமே நல்ல கண்ணியம் காப்பாற்றக்கூடியது, ரெண்டுமே கடமையை கரெக்டாக செய்யக்கூடியது. எருதூறு மாறியல் உழவன் எந்திரிப்பதற்கு முன்பு காளை மாடு எந்திரிச்சிடும். அது மாதிரி சிம்மம் ராசி சூரியன் 6 மணினா 6 மணிக்கு உதிச்சிருவார். சோம்பேறித்தனத்துக்கு இடம் இல்லை. இது நல்ல கடும் உழைப்பாளிகள். இவர்களெல்லாம் இணைந்தால் வாழ்க்கையில நல்ல பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், வாழ்வியல் மேம்பாடு எல்லாமே ஏற்படும். இந்த பெண் ராசி மிதுனத்திற்கு 11வது ராசி, சிம்மத்துக்கு வந்து 11வது ராசி வந்து லாபகரமான ராசியாக வரும்பொழுது இவங்க ரெண்டு பேரும் மேடு ஃபார் ஈச் அதராக இருப்பாங்க. வாழ்க்கையில விட்டு கொடுத்து போவாங்க. இவங்களுடைய சேர்க்கை தான் புத ஆதித்ய யோகம். இவங்களுடைய சேர்க்கை தான் மிக சிறப்பான சேர்க்கை. பெண் ராசியிலிருந்து 12வது ராசி ஒரு ஈர்ப்பு விதி, பரமசிவன் பார்வதிங்கிற மாதிரி இவர்களுக்குள்ளார ஒரு விட்டு கொடுத்தல் எல்லாமே இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். பார்த்தீங்களா? இத்தனை ராசிக்காரர்கள் உங்களுடைய கணவராக அமைந்தால் எப்படி இருக்காருன்னு பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நீங்கள் சிம்ம லக்கணமோ சிம்ம ராசியாக இருந்து சிம்ம லக்னமாக இருந்து உங்களுடைய 7ஆம் பாவாதிபதி சனி 8இல் இருந்தால் என்ன பலன், 6இல் இருந்தால் என்ன பலன், 12இல் இருந்தால் என்ன பலன், அழகா நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு எங்கேயும் வெளில போக வேண்டாம். என் ஜாதகப்படி என்னுடைய கணவன் எங்கு அமர்ந்திருக்கிறார், அந்த திசை நடக்கிறதா, அது நல்ல இடமா பாதக இடமா, இந்த மாதிரி பார்த்து அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழுக்குடையவனுடைய வீடியோவை நம்ம விரைவில் பார்ப்போம். இதுவரை ஆலயம் மேட்ரிமணி.காமில் பதிவு செய்யாத ஆண்கள் பெண்கள் தயவுசெய்து பெண்களுக்கு இலவச பதிவும் உங்களுடைய பெயர் விலாசம் இல்லாமல் அதை நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்து சோசியல் மீடியாவில் கொண்டு போய் உங்கள் ப்ரொஃபைலுக்கு நல்ல வரன்களை அமைச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி இதுவரை பதிவு செய்யாதவர்கள் பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம் இல்லை என்றால் நான் பணம் வாங்குவதில்லை. பொருத்தம் இருந்தால் ஒரு குறைந்த தொகையை நாம் கட்டணமாக பெறுகிறோம். உங்கள் வரன்களுக்கு நீங்கள் பொருத்தம் பார்க்க வேண்டுமேயானால் என்னுடைய 9842208655 இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு மேட்சிங்னு போடுங்க. அடுத்த நிமிஷம் அனுப்பி வைக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.